உயிருக்கு சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்தது வலிக்கும், மனத்தை முறைக்கும், நிசிக்கிறவருக்கும் பரவாமல் நெருப்பை மெரிக்கும் வெறுப்பவர் தமக்குள் நிறைப்புகழ் உரைக்க செயல்தாராய் முருகா. பொன்மை கிரிப்பட்ட புதில்வனி அன்னையாம், பொருளுக்கு ஒரு அதிபதியாம், பொற்பக விமானம் தன்னை தோளினில் கொண்ட புரவல உன் தந்தையாம். கண்மலர் கொடை கொண்டு அன்று நிறை காத்த ஒரு கடல் வண்ணனோ கருததாய் மாமனாம் பெரியதன மேந்திடும் கமலமாது உன் மாமியாம். பன்னல் சூடும் மூவலைகளும் ஆழ்வான் பார்க்கில ஒரு பெண் தந்தான் பாரில் பெருஞ்செல்வம் ஊற்று நீர் கோவண பண்டாரமாய் வருவதையே சகல உலகினருக்கும் இந்த வழியாகிய எனக்கும் எண்ணாட்டு மக்களுக்கும் என்னை சான்றோர்களுக்கும் அருள் புரிய வேண்டும் என்பதற்காக பழனி மலையில் வீற்றிருக்கின்றார் கந்தபெருமான் பழனி குமரன் முருகப்பெருமான். அந்த வடிவேலனை வணங்க வேண்டும். முருகப்பெருமானை மனதுக்குள் எப்படி வணங்க வேண்டும் என்றால், வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி,
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி,
அவன் வர வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, அவன் வர வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அந்த சிவனாக மகனாக பிறந்தாண்டி, அன்று சினம் கொண்ட மலையேறி அமர்ந்தாண்டி, அன்று சினம் கொண்ட மலையேறி அமர்ந்தாண்டி, நவலோக மணியாக நின்றாண்டி,
நவலோக மணியாக நின்றாண்டி,
என்றும் நடமாடும் துணையாக வருவாண்டி, என்றும் நடமாடும் துணையாக வருவாண்டி, அவன்தான்
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி
பழனி மலையாண்டி. பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி முருகன், பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தன்னை குளிப்பாண்டி,
பாலாபிஷேகங்கள் சேர்ப்பாண்டி, அங்கு பஞ்சாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி,
காலாக மலையேற வைப்பாண்டி,
காலாக மலையேற வைப்பாண்டி,
கந்தா முருகா என்றால் வருவான் என்று, கந்தா என்றால் அங்கு வருவேன் என்று உருகி
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி
பழனி சித்தநாதன் சித்தர்கள் சீடர்கள் பல கோடி. சித்தநாதன்
சித்தர்கள் சீடர்கள் பல கோடி,
சித்தர்கள் சீடர்கள் பல கோடி. அந்த செல்வாக்கு எவர்க்கேனும் வரும் மோடி.
சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவர் செல்வாக்கு எவர்க்கேனும் வரும் மோடி.
முருகனு செல்வாக்கு எவர்க்கேனோ வருமோடி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி. அவன் செல்வாக்கு எவர்க்கேனோ வரும் மோடி. பக்தர்கள் தினந்தோறும் பல கூடி,
பக்தர்கள் தினந்தோறும் பல கோடி,
பக்தர்கள் தினந்தோறும் பலர் கூடி திருப்புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி, திருப்புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி. உருகி வருவாண்டி
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி,
பழனி மலையாண்டி, அவன்
அவன் வர வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி.
ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி, பழனி மலையாண்டி, பழனி மலையாண்டி.